ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கிற ரெசிப்பியை வச்சு சிம்பிளாக ஒரு 10 to 15 மினிட்ஸுக்குள்ளே ஒரு ஸ்வீட் பண்ணுற மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு காட்ட போகிறேன். அது என்னென்னா கோதுமை அல்வா. இது செய்கிறதுக்கு 15லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ சூடாச்சு, கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். இப்போ வறுத்தாச்சு. இப்போ தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுக்கிற ஒரு கப் கோதுமை மாவையும் அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த நெய் சூட்டிலே கட்டி விழாமல் வறுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் ஒரு செம்பளவு தண்ணி எடுத்து தனியாக கொதிக்க வைக்க போகிறேன். சூடு ஓரளவு கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போகும். அந்த கோதுமை மாவு வறுபட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸ்டவ்வை ஜாஸ்தியாக வச்சு வறுக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த வாசனை வர்ற வரைக்கும் மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா வறுபட்டாச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ மாவு நல்லா வறுபட்டாச்சு. இந்த பக்கம் தண்ணி வந்து சூடாயாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி, சுடு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி விழாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு நல்லா வெந்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற சுகரை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். சுகரை ஆட் பண்ணோடனே கொஞ்சம் தண்ணியாக அப்படியே மெல்ட் ஆகும்.
நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, கை விடவே கூடாது, விடாமல் நல்லா கிளறி விடணும். இன்னொரு பக்கம் நம்ம கேரமல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கிண்டிக்கோங்க. இப்போ கேரமல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. அது ரெடி ஆகட்டும், அதுக்குள்ளே இதை பார்க்கலாம். எடுத்துட வேண்டியதானே. நெய்யெல்லாம் மீதி இருக்கிற நெய்யெல்லாம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. அல்வா வந்து சட்டியில் ஒட்டாமல் நல்லா அப்படி சூடு வரும். கலர் கேரமலுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. கலர் சேஞ்ச் ஆகும். நெய் எந்த அளவுக்கு ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பத்தலைன்னா மேற்கொண்டு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அல்வா நல்லா இருக்கும். எந்த அளவுக்கு நெய் ஊற்றி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது ரீஃபைண்ட் ஆயில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். விருப்பப்பட்டவங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யிலே செய்கிறவங்க நெய்யிலே செஞ்சுக்கோங்க. கேரமல் ரெடி ஆக போகுது. இது எதுக்காகனா கலர் கொடுக்கும், அதுக்காக தான் தனியாக செஞ்சு இதில் சேர்க்க போகிறோம். இப்போ ஏலக்காய் தூள் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். அப்படியே நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது. இந்த பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ரெடி ஆயாச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள பசங்களுக்கு மெயினாக கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டு இருந்தால் கேரமல் ரெடி ஆயாச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம அது கூட சேர்க்க போகிறோம். இது கூட சேர்த்துடலாம். சூப்பராக கலர் கொடுக்கும். அதே மாதிரி அல்வா பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். பாருங்க, இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியில் முந்திரி முந்திரி சேர்த்துக்கோங்க. கடைசியாக முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நமக்கு சுவையான கோதுமை அல்வா தயார். இப்போ பவுலில் வச்சு சர்வ் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், சூப்பரான கோதுமை அல்வா தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்து ஃபுட்டு வேறு. வீட்டில் இருக்கிற ஈஸியான இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பராக 10 to 15 மினிட்ஸுக்குள்ளே நல்லாவே செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.